பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலை அடுத்து இந்திய இராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்னும் பதிலடி தாக்குதலை நடத்தியது. அதனை இந்தியர்கள் என்கிற ஓர்மையுடன் கட்சி, மதம், மாநிலம் என்கிற எந்த மாறுபாடும் இல்லாமல் வரவேற்று ஆதரித்தோம். ஆனாலும் கூட இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே யுத்தம் மூண்டுவிடக்கூடாது, அது ஒரு பெரும் போராக மாறிவிடக்கூடாது என்கிற வேண்டுகோளையும் வலியுறுத்தினோம். இன்றைக்கு போர் நிறுத்தப்பட்டு விட்டது என்கிற தகவல் பெரும் ஆறுதலை தருகிறது. அந்த அறிவிப்பை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்தார் என்பது புரியாத புதிராக இருக்கிறது. இந்திய அரசு அல்லது பாகிஸ்தான் அரசு இந்த அறிவிப்பை செய்திருக்க வேண்டும். அமெரிக்கா தலையீடு செய்தது, பேச்சுவார்த்தை நடத்தியது என்பதை நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்றாலும் கூட இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில் சமாதானம் வேண்டும், நிரந்தர தீர்வு வேண்டும் என்று இந்தியர்கள் மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள உலகளாவிய அளவில் ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள அனைவருமே விரும்புகிறோம். அதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு. அந்த வகையில் இந்த போர் நிறுத்தத்தை நாம் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். ஆனால் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு தேவை. இரண்டு நாடுகளுக்கு இடையில் சுமூகமான பேச்சுவார்த்தை தேவை. ஒட்டுமொத்தமாக பயங்கரவாதத்தை துடைத்தெறிய வேண்டும் என்பதில் இரண்டு நாடுகளுமே உறுதியாக இருக்க வேண்டும். பயங்கரவாதம் தலை தூக்கினால் இந்தியர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்குமே பெரும் தீங்கு விளையும். ஆகவே பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஆதரிக்கிறோம்.
இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளும் இதிலே இணைந்து செயல்பட வேண்டும். இரண்டு நாடுகளுக்கு இடையிலே சுமூகமான உறவை பேண வேண்டும். ஒரு நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. இரண்டு நாடுகளுக்கு இடையிலே பெரிய இடைவெளி உருவாகும், பகை மூளும் என்றெல்லாம் கடந்த ஒரு வார காலம் பெரிய அளவில் செய்திகளை பரப்பினார்கள். போர் வேண்டும் என்று விரும்புகிற சக்திகள் ஜனநாயகத்தின் அடிப்படையிலே போர் வேண்டாம் என்பவர்களை கடுமையாக விமர்சித்தார்கள், அவதூறு செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு அமைதியை நிலைநாட்டும் சூழல் உருவாகி இருக்கிறது. இதை அப்படியே பேணி காத்திட வேண்டும். எல்லை ஓர பயங்கரவாதத்தை முற்றாக துடைத்தெறிய வேண்டும்.
இந்தியாவில் ஒரு அப்பாவி மக்கள் மீது ஏதாவது தாக்குதல் ஏற்பட்டால் உலக வரைபடத்திலிருந்தே பாகிஸ்தான் வந்து அழித்தொழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் வெறும் கற்பனாவாதம். அது அப்படியெல்லாம் ஒரு நாட்டை அவ்வளோ எளிதாக அழித்தொழித்து விட முடியாது. நாடு இல்லாமலேயே பயங்கரவாதம் என்பது தலை தூக்கி இருக்கிறது. இயக்கமாக இருந்தாலே அவர்கள் ஒரு நாட்டுக்கு எதிரான போரை தொடர்ந்து நடத்த முடியும் என்பதற்கு பல சான்றுகளை நாம் சொல்ல முடியும். அகண்ட பாரதம் என்கிற செயல் திட்டத்தின் அடிப்படையில் பாஜகவினர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தானை இந்தியாவோடு சேர்ப்பது, ஆப்கானிஸ்தான் வரையிலும் அகண்ட பாரதம் அமைப்பது என்றெல்லாம் இவர்கள் தங்களின் இந்துத்துவ அஜெண்டாவிலே வைத்திருக்கிறார்கள். அந்த அஜெண்டா அடிப்படையில் தான் போரை விரும்புகிறார்கள் அவர்கள். பாகிஸ்தான் ஆக்குப்பைடு காஷ்மீர் என்கிற அந்த பகுதியை மீட்க வேண்டும் என்பது ஒரு கருத்து. ஆனால் ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் இந்தியாவோடு சேர்ப்பது, ஆப்கானிஸ்தான் வரையிலும் அகண்ட பாரதத்தை அமைப்போம் என்று சொல்லுவது 21ஆம் நூற்றாண்டில் அவ்வளவு இலகுவான ஒரு செயல் அல்ல. அந்த நாட்டையும் ஆதரிக்கிற பல வல்லரசுகள் உண்டு. எனவே போர் வேண்டாம் என்பதுதான், உலக அமைதி தேவை என்பதுதான் வெகு மக்களுடைய விருப்பம். காஷ்மீர் போன்ற எல்லையோர பகுதிகளில் வாழ்கிற இந்தியர்கள் கூட அமைதியை விரும்புகிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் வெகு தூரத்தில் இருக்கிறோம், எல்லைக்கு அப்பால் நீண்ட இடைவெளியில் இருக்கிறோம். எனவே நாமெல்லாம் மகிழ்ச்சியோடு போரை வரவேற்கிறோம். ஆனால் எல்லையோரத்திலே இருக்கிற பொதுமக்கள், இந்தியர்கள் எப்போதும் அச்சத்தில், பீதியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் போரை விரும்புவதில்லை. எனவே இப்படிப்பட்ட இந்த கூற்று உலக அமைதிக்கு எதிரானது, சமூக அமைதிக்கு எதிரானது.
சார், புதுக்கோட்டை வடகாட்டில் வந்து தேர் வடம் தொடும் உரிமையை குறித்து நீங்கள் வந்து உண்மைக்கு புறம்பான தகவலாக சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி என்ன?
பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் தான் நான் அந்த கருத்தை சொன்னேன். பாதிக்கப்பட்ட தலித் மக்கள் முத்துமாரியம்மன் தேர் திருவிழாவின் போது சாமி கும்பிட போயிருக்கிறார்கள். ஒவ்வொரு தேர் திருவிழாவின் போதும் அவர்கள் சாமி கும்பிடுகிற போது வடத்தை தொடுவது அவர்களுக்கான பாரம்பரியம். அது பாரம்பரிய உரிமை என்று நான் சொல்லவில்லை. அவர்கள் வடத்தை தொட்டு அதன் பிறகுதான் அது ஒரு முதல் மரியாதையாக அவர்களுக்கு அளிக்கப்பட்ட பிறகுதான் வடம் தேர் நகரும் என்ற பொருளில் நான் சொல்லவில்லை. ஆனால் தேர் வடத்தை தொடுவது எல்லோருக்குமான உரிமை. தலித்துகளும் அங்கே சென்று இருக்கிறார்கள். சிலர் அவ்வாறு சென்றபோது அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல் ஒரு தரவாக நமக்கு கிடைத்தது. காவல்துறை முற்றாக அதை மூடி மறைக்க முயற்சித்தது. பெட்ரோல் பங்கில் இரண்டு தரப்பை சார்ந்த இளைஞர்களுக்கு இடையிலே ஏற்பட்ட தகராறு தான் இது, கோயில் தகராறு இல்லை என்று சொன்னார்கள். அடைக்கலம் தந்த ஐயனார் கோயில் என்ற ஒரு கோயில் அங்கே இருக்கிறது. ஆதி திராவிடர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த கோயிலை கட்டி வழிபட்டு வருகிறார்கள். அதை ஒட்டியுள்ள ஒரு ஏக்கர் பரப்பளவு உள்ள இடம் அவர்களின் பயன்பாட்டில் இருந்திருக்கிறது. அண்மை காலமாக அந்த இடத்தை பிற சமூகங்களை சார்ந்த இளைஞர்கள் ஆக்கிரமித்து விளையாடி கொண்டிருந்த நிலையில் வழக்கு பதிவாகி நீதிமன்றத்திலே விசாரணை நடந்து ஆதிதிராவிடர்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த காவல்துறை தயாராக இல்லை. இந்த முன்பகை ஏற்கனவே இருந்தது என்பதைத்தான் நாம் சொல்லுகிறோம். இந்த முன்பகையை ஒட்டி சாமி கும்பிட சென்றவர்களை தாக்கியிருக்கிறார்கள். தேர்வடத்தை தொட்டதனால் ஏற்பட்ட பகை அல்ல. அடைக்கலம் தந்த ஐயனார் கோவில் தொடர்பான வழக்கு, அதை ஒட்டிய முன்பகை, அந்த அடிப்படையிலே சாமி கும்பிடுகிற போது பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய அறிக்கை. அது தவறாக இருந்தால் திருத்திக் கொள்ள தயாராக இருக்கிறோம்.
மதுவிலக்கு எதிராக நீங்களும் போராடிட்டு வரீங்க, டாக்டர் ராமதாசும் போராடுறாரு. முழு சித்திரை நிலவு விழா சமயத்தை ஒட்டி இப்போ எல்லாமே கடையெல்லாம் டாஸ்மாக் கடைகள்லாம் மூடுறாங்க. அதை பற்றி எல்லா கடலூரில் 71 கடைகள் மூடியிருக்காங்க.
எங்கே மூடுறாங்க?
அதே மாதிரி நெடுஞ்சாலைகளில் கடைகள் எல்லாமே
இன்றைக்கி அறிவிச்சு
அறிவிச்சிருக்காங்க.
மூடியிருக்காங்க. அதை எப்படி நாங்கள் பார்க்குறோம்?
அதான் கவர்மெண்ட்.
கடைகளை நிரந்தரமாக மூட வேண்டும், தற்காலிகமாக அல்ல, நிரந்தரமாக மூட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
ஆனா இந்த இந்தியா பாகிஸ்தான் விவகாரத்துல இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை வந்து விமர்சனத்துக்குள்ளாயிருக்கு. பலர் வந்து இது வந்து சரியில்லை அந்த கொள்கை அப்படின்னு விமர்சிக்கிறாங்க இந்தியா.
இப்போ நாம் எந்த கருத்து சொன்னாலும் அதை வந்து சில இந்துத்துவ செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த விரும்புகிறவர்கள். இந்துத்துவ செயல் திட்டம்னா இந்து சமயத்தினுடைய செயல் திட்டம் கிடையாது. இந்துத்துவ செயல் திட்டம்னா பாஜக அகண்ட பாரதம் என்ற ஒரு கனவை சுமந்து திரிகிறது. அந்த பாஜகவினுடைய செயல் திட்டத்தை தான் நாம் அரசியல் செயல் திட்டத்தை தான் இந்துத்துவ செயல் திட்டம் என்று அவர்களே சொல்லுகிறார்கள். ஆக அகண்ட பாரதம் என்கிற அடிப்படையில் தான் போரை விரும்புகிறார்கள். வெளியுறவு கொள்கைகளையும் அவர்கள் தீர்மானிக்கிறார்கள். இப்போது நாம் அதை எந்த பொருளில் சொன்னாலும் அவர்கள் அதை கடுமையாக எதிராக பார்ப்பார்கள்.
சார், இப்போ பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இடம்பெற மாட்டோம்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதில் இன்னும் உறுதியாக இருக்கீங்க?
எப்பவுமே உறுதியாக இருப்போம். எங்கள்கிட்ட எந்த ஊசலாட்டமும் இல்லையே.
திமுக விட்டு பாமக வர மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை.
அது வரட்டும், பார்த்துக்கலாம்.
இல்லை, ஒருவேளை வந்தால்.
அதான் வரட்டும்.
அனைவருக்கும் நன்றி.